வாங்க பயணிக்கலாம் ஞான சண்முகாதேவியோடு. மார்ச் 27 உலக நாடக தினம். உலகமே ஒரு நாடக மேடை, நாம எல்லாரும் அதுல நடிகர்கள் அப்படின்னு ஷேக்ஸ்பியர் சொல்லியிருக்காரு. உண்மைதான். எல்லாரும் ஏதாவது ஒரு இடத்துலயாவது நம்ம வாழ்க்கையில ஆஸ்கார் அவார்டே கிடைக்கிற அளவுக்கு நடிச்சிருப்போம். அதுவே கொஞ்சம் கஷ்டம்தாங்க. ஆனா அதை விட கஷ்டமானது மேடையில ஏறி தயக்கம் எதுவுமே இல்லாம சரியான முறையில வசனங்களை பேசி உணர்ச்சி பொங்க நடிப்பை வெளிக்காட்டி முன்னாடி இருக்கிற ரசிகர்களுக்கும் தங்களுக்கும் ஒரு பிணைப்பை ஏற்படுத்தி நல்ல சிந்தனைகளை மனதுல விதைக்கிறது. இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயமே இல்லை. நடிப்பு அப்படின்றது ஒரு தவம். சினிமாலையோ இல்லை இந்த மாதிரி யூடியூப் பதிவுகள்லையோ எத்தனை முறை தப்பா பேசினாலும் கவலையே இல்லை, ரீடேக் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஆனா நாடகம் அப்படி இல்லை. சரியான முறையில ஒத்திகைகள் மேற்கொண்டாதான் மேடையில பேர் வாங்க முடியும். இயல், இசை, நாடகம் எல்லாம் சேர்ந்ததுதான் நம்முடைய முத்தமிழ். அப்ப நாடகம் அப்படின்றது நம்ம கிட்ட ஆரம்பத்துல இருந்தே இருந்திருக்கு. முன்னொரு காலத்துல தெருக்கூத்தா இருந்துச்சு. அதை படிப்படியா முன்னேற்றம் செய்து மேடைகள்ல நாடகங்களா போட ஆரம்பிச்சாங்க. தமிழ் நாடக கலையின் தந்தை அப்படின்னு சங்கரதாஸ் சுவாமிகள் அவர்களை அழைப்போம். அந்த அளவுக்கு ஏராளமான நாடகங்களை அவர் எழுதியிருக்கார். இவரின் நாடகங்கள் மொழி வளம் உள்ளதாவே இருந்துச்சு. பொழுதுபோக்கு அம்சமா மட்டும் தமிழன் அதை வைக்கல, நல்ல கருத்துக்களை சுலபமான முறையில மக்களிடம் கொண்டு போறதுக்கு நாடகத்தை ஒரு கருவியா பயன்படுத்தினான். சுதந்திர போராட்டத்தின் போது சுதந்திர தாகத்தை மக்களிடம் அதிகரித்தது நாடகம் அப்படின்னு சொன்னா நிச்சயம் மிகையாகாது. சுப்பிரமணிய சிவாவின் தேசிங்குராஜன், சாமிநாத சர்மாவின் பாணபுரத்து வீரன், எஸ்.டி. சுந்தரம் அவர்களின் கவியின் கனவு, தமிழ்வாணனின் புலித்தேவன், மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியின் படைப்பான சகோதர துரோகம் போன்ற நாடகங்கள் மிகவும் பிரபலமானவை. மக்களின் மனதில் பெரிய தாக்கத்தையே நாடகங்கள் ஏற்படுத்திச்சு. திரை உலகம் வளர வளர நாடகக்கலை மெல்ல மெல்ல அப்படியே நலிவடைந்துகிட்டே போச்சு. ஒரு காலத்துல ராஜா பாட்டையாக இருந்து மேடையை கலக்குனவங்க வாழ்வாதாரம் இல்லாம தவிக்க ஆரம்பிச்சாங்க. நாடகத்துறையை விட்டுட்டு ஏராளமான நபர்கள் வேற வேலைக்கு போயிட்டாங்க. சிலர் எப்படியாவது நாடகங்களை நடத்தியே ஆகணும்னு கவர்ச்சிகளை உள்ள கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. ஒரு காலத்துல கண்ணியமா இருந்த நாடக வசனங்கள் இப்ப கேட்கவே காதுகள் கூசுற மாதிரி இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம ரசனையின் தரம் குறைஞ்சு போச்சு. நம்ம கொஞ்சம் மாறினோம்னா திறமையான பல கலைஞர்கள் நாடகத்துறையை புதுப்பிக்க வருவாங்க. வரும் காலங்கள்ல கலைஞர்கள் தரமான நாடகங்களை படைக்க நம் ரசனையை உயர்த்துவோம். நாளை மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஞான சண்முகாதேவி.